அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் SABARISH IAS ACADEMY. இன்றைக்கி நாம் பார்க்க போகிற டாபிக் வந்துட்டு இந்தியாவில் மொழிவாரி மாநிலங்களை உருவாக்க அமைக்கப்பட்ட குழுக்களை பற்றி பார்க்கலாம். அதில் ஃபஸ்ட்டு கேஎஸ் தார் குழு. இது வந்துட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தெட்டு ஜூன் மாதம் உருவாக்குறாங்க. இந்த குழு வந்து தன்னோட அறிக்கையில் வந்துட்டு இந்தியாவில் மொழி அடிப்படையில் மாநிலங்களை உருவாக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிடுறாங்க. ரெண்டாவது அமைக்கப்பட்ட குழு வந்துட்டு ஜேவிபி கமிஷன். இது வந்துட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டு நவம்பர் மாதம் உருவாக்குறாங்க. இந்த குழு ஜேவிபி கமிஷன் அப்படின்றது என்னன்னு பார்த்துட்டோம்னா டாக்டர் ஜவஹர்லால் நேரு, சர்தார் வல்லபாய் பட்டேல், பட்டாபி சீதாராமையா இந்த மூணு பேர் இணைஞ்சதான் ஜேவிபி கமிஷன் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த குழுவே வந்து தன்னோட அறிக்கையில மொழியின் அடிப்படையில் மாநிலங்களை உருவாக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிடுறாங்க. மூணாவது அமைக்கப்பட்ட குழு அப்படின்னு பார்த்தோம்னா ஃபசல் அலி கமிஷன். இது வந்துட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணுல வந்து உருவாக்குறாங்க. இந்த குழு வந்துட்டு இந்தியாவில் மொழி அடிப்படையில் மாநிலங்களை உருவாக்கலாம் அப்படின்னு சொல்லி தன்னோட அறிக்கை அறிக்கையை சமர்ப்பிக்கிறாங்க. இந்த அறிக்கையின் அடிப்படையில் வந்து இந்தியாவில் மாநில மறுசீரமைப்பு சட்டம் உருவாக்குறாங்க. எப்போ உருவாக்குறாங்க அப்படின்னு பார்த்தோம்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறு நவம்பர் ஒன்றாம் தேதி மாநில மறுசீரமைப்பு சட்டம் அமலுக்கு வருது. அந்த சட்டம் அமலுக்கு வரப்போ வந்து இந்தியாவில் மொத்தம் பதினான்கு மாநிலங்கள் ஆறு யூனியன் பிரதேசங்கள் கொண்டு வராங்க. அதில் முதல் மாநிலம் அப்படின்னு பார்த்தோம்னா ஆந்திர பிரதேசம். அதாவது மாநில மறுசீரமைப்பு சட்டத்தின்படி அமைக்கப்பட்ட முதல் மாநிலம் அப்படின்னா ஆந்திர பிரதேசம். இப்போது நம்ம இந்தியாவில் மொத்த மாநிலங்கள் அப்படின்னு பார்த்துக்கிட்டோம்னா இருபத்தெட்டு மாநிலங்களும் எட்டு யூனியன் பிரதேசங்களும் உள்ளது. நன்றி, வணக்கம்.